வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். First trial number 636, second trial number 353. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 14/2/2024. இன்றைக்கி result பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு அன்சோல்டு அடிச்சிருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அன்சோல்டு அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி முதல்ல அடித்த result 909, 968. இதுதான் ஃபஸ்ட்டு அடித்தாங்க, அது அன்சோல்டு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அடித்த result இது 879, 465. இதையும் வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்டு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அடித்த result தான் இது 243, 485 தான் இன்றைக்கி result. நேற்று அடித்த result 585ஆமா, இன்றைக்கி அடித்த result 485ஆமா. ஸோ பார்த்துக்கோங்க, இப்படி தான் result வருது. ஸோ எந்த மாதிரி result அடிக்கிறாங்க அப்படின்னு யாருக்குமே ஒன்றும் புரியல. நேற்றே நான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி தான். ஏன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா guessing எல்லாமே இப்படி தான் வந்துட்டு இருந்துச்சு. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா 485 அடிச்சிருக்காங்க. பிசி பெஸ்ட் போல் நம்ம 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது வந்து ஏ போர்டில் வந்து board மாறி உட்காந்துருச்சு. இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் மட்டும் நம்ம 4ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் நம்ம டார்கெட் பண்ணோம். டார்கெட் பண்ண மாதிரி நம்ம பாஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 4ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி 485க்கு 4ஆம் நம்பர் 16 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி மொத்தம் 3 result அடிச்சிருக்காங்க. 485 லாஸ்ட்டாக அடித்த result. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் தான் மேட்ச் பண்ணிக்கிறோம். 74, 24, 04, 47, 42ன்ட்டு எதுவும் செட் ஆகாமல் போச்சு. ஏன்னா நேற்று அடிச்சு பிசி அப்படியே இங்கே இருக்குது, 85 அப்படியே பிசி அப்படியே உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பிசி பெஸ்ட்டு போல் சைபரும் 4ஆம் நம்பரும் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. board மாறாமல் ஒரு வெற்றி வரும்னு சொன்னேன். ஆனால் என்னாச்சு அப்படின்னா 4ஆம் நம்பர் வந்திருக்கு. ஆனால் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா board சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. இன்றைக்கி 485 result. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 15/2/2024 Karunya plus 509 ட்ராகோன guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் மதிவாங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தலாம். ஏ போர்டில் 1 வந்து 21 நாள், 7 வந்து 13 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 1ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது.
பி போர்டில் 1 வந்து 22 நாள், 3 வந்து 21 நாள், 2 வந்து 11 நாள் ஆகுது. பி போர்டில் 1ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, 3ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 3 வந்து 24 நாள், 7 வந்து 17 நாள், சைபர் வந்து 14 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 3ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் டார்கெட் பொறுத்தவரையும் இப்படி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 64 63 14 13 46 41 36 31 47 74 40 04 17 71 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இது வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து 3 result அடிச்சிருக்காங்க. அந்த 3 ரிசல்ட்டில் எதுலேருந்து எடுத்து ஆடுறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. நாளைக்கு ரிசல்ட்டை பொறுத்தவரையும் யாராலுமே கரெக்டாக கணிக்க முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ மிஷினில் வந்து எந்த மாதிரி நிற்குதுன்னு நமக்கு சொல்லவே முடியாது. நாளைக்கு ஏதோ ஒரு result அடித்தாங்க அப்படின்னா நாளான்னைக்கு நம்ம எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஸான ஒரு result தான் வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி எடுத்துருக்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு தான் நானும் சொல்லுவேன். ஏன்னா வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப 3 result அடிச்சிருக்கனால ரொம்ப கன்ஃபியூஸான result தான் நாளைக்கு வரும். ஸோ அதனால் ட்ரை பண்ணாமல் இருக்கிறதே நல்லது தான். ஓகேங்களா? ஸோ my டார்கெட்டை பொறுத்த வரையும் 46 64 41 14 36 63 31 13 கொடுத்துருக்கிறேன். இது உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள், அல்லது ட்ரை பண்ணவே வேண்டாம். ஓகே, நாளைக்கு result பார்த்துட்டு கூட ட்ரை பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு guessing-ஐ மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஓகேங்களா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை 2 சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த 2 சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா 1ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, அதோட பவர் 6ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ இப்படி தான் நமக்கு ஃபார்முலா மேட்ச் ஆகுது. நாளைக்கு கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். ஸோ உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைனா ட்ரை பண்ண வேண்டாம். ஸோ இது வந்து வந்து guessing-ஐ மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. இந்த 2 நம்பர் ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஸோ நாளைக்கு எப்படி கேமில் வரும்னு எனக்குமே தெரியாது. ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் நாளைக்கு என்ன நடக்குதுன்னே தெரியும். அதனால் ஆல் போர்டில் 1 6 உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா 4ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, 3ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ பிசியில் 4 அல்லது 3 வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. guessing எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். அதனால் பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா ட்ரை பண்ணவே வேண்டாம். நம்ம guessing-ஐ மட்டும் பாருங்கள். நாளைக்கு result எப்படி வருதுன்னு பார்த்துட்டு கூட ட்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலத்தில் 364, 763, 314, 713, 346, 341, 736, 731, 147, 174, 140, 104, 317, 371 எடுத்துக்கிறேன். இது வந்து guessing-இல் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. ஏன்னா இது வந்து நாளைக்கு வந்து கேம் நாளைக்கு கேம் ரொம்ப ரொம்ப மோசமாக தான் வரும். ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்து ட்ரை பண்ணுங்கள், லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.